சற்றுமுன் கிரிக்கெட் வரலாற்றில் சரித்திரம் பார்த்திராத சம்பவம் செய்துள்ள சிவம் துபே, அழிக்கவே முடியாத சாதனையை அசால்ட்டாக செய்து முடித்த சிவம் துபே பாராட்டி தள்ளும் கிரிக்கெட் ஜாம்பவான்கள். அதாவது நமது இந்திய அணி அடுத்ததாக பங்களாதேஷ் அணிக்கு எதிராகவும் அதனைத் தொடர்ந்து நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடரிலும் பங்கேற்க உள்ளது. இந்த தொடர்கள் இன்னும் ஒரு சில நாட்களில் தொடங்க இருக்கிறது. மேலும் இந்த தொடர்களில் இந்திய அணியின் வெற்றி என்பது கட்டாயமாக பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் சமீபத்தில் நடந்து முடிந்த இலங்கை அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் மோசமாக விளையாடி இந்திய அணி தோல்வியடைந்து இருந்தது. இந்த விஷயம் இந்திய அணியை ரொம்பவே பாதித்து இருக்கிறது. அது ஏன்னா சூரியகுமார் யாதவ் தலைமையில் இலங்கைக்கு எதிரான டி டுவெண்டி தொடரை இந்திய அணி அபாரமாக வென்று விட்டது. ஆனால் சீனியர் வீரர்கள் கொண்ட ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி ஒருநாள் தொடரை மொத்தமாக இழந்து விட்டது. எனவே இந்த ஒரு விஷயம்தான் இந்திய அணியின் அஸ்திவாரத்தை புரட்டி போட்டு விட்டது. இந்த நிலையில்தான் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரை முன்னிட்டு அதற்கான வார்ம் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் இப்போதே விளையாடி வருகிறது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் ஹார்ட் அட்டாக்கையே வர வைத்து விட்டார் நம்ம சிவம் துபே. அப்படி என்னதான் இந்த மேட்சில் நடந்துவிட்டது என்று பார்த்தால், இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் சுப்மான் கில், ஜெய்ஸ்வால், ரிஷப் பண்ட் என இப்படியாக பலரும் ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடி ரன்களை சேர்த்து வர, அப்போது ஐந்தாவது விக்கெட்டிற்கு களமிறங்கிய நம்ம சிவம் துபே ஒரு முடிவோடு தான் களமிறங்கி இருந்தார். ஏன்னா இவர் களமிறங்கி சரியாக பதினேழாவது ஓவரை பங்களாதேஷ் பவுலரான எபடாட் குசேன் என்ற பவுலர் அந்த ஓவரை வீச, அந்த ஓவரில் போடப்பட்ட ஒவ்வொரு பந்தையும் கண்ணை மூடிக்கிட்டு அடி நொறுக்கிட்டாரு நம்ம சிவம் துபே. அந்த ஓவரோட முதல் ரெண்டு பாலுமே சிக்ஸருக்கு போக, இதனால் நொந்து போன அந்த பவுலரோ அந்த ஓவரில் ஒய்டு நோ பால்னு நிறையா எக்ஸ்ட்ரா பால் போட, அப்படி போடப்பட்ட நோ பால்களையும் சிக்ஸர்களை அடித்து அந்த ஒரே ஒரு ஓவரில் மட்டும் மொத்தமாக ஐம்பத்தி ஓரு ரன்கள் வரை எடுத்து ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றையுமே அதிர வைத்து விட்டார் நம்ம சிவம் துபே. இனிமே எபடாட் குசேன் என்ற பவுலருக்கு கிரிக்கெட் வாய்ப்புகள் கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஓவரில் ஐம்பத்தி ஓரு ரன்கள் எடுத்த நம்ம சிவம் துபேவின் அதிரடி பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.